தமிழகத்துல 2026 திமுகவுக்கு அழிவு. போதை பொருள் கடத்தல்ல மு.க. ஸ்டாலின்காரு குடும்பம் மாட்டும். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து திமுகவுக்கு அணிக்கு ஆதரவாக அவர் பிரச்சாரம் செய்ய வரமாட்டார். ஸ்டாலின்காரு சொல்லவே வேண்டாம், அவங்க எல்லாம் இதை விட ஏராளமா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்கிறத அவர் அதன் மூலமா சொல்ல வரக்கூடிய விஷயம் அதான். அது போக மணல் கொள்ளையில 5 மாவட்ட கலெக்டர் இப்ப உள்ள மாட்டிட்டு கிடக்குறாங்கல்ல, திமுக காரன்லாம் யோக்கியம் கிடையாது, உலகத்துக்கே தெரியும். மிகப்பெரிய கொள்ளை கும்பலுங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அதே கதை தான் மம்தா பானர்ஜி. பிரசாந்த் கிஷோர் வந்து கொஞ்சம் அறிவாளி, தெளிவான ஆள். அவர் எந்த கட்சிக்கு வேலை செய்யறாரோ அந்த கட்சி நிச்சயமா வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அவர் அதுக்கு வேலை செய்வார். திமுக வந்து மைனஸ்ல போகுதுங்கிறது அவருக்கு தெரியும். திமுக மக்கள் மத்தியில செல்வாக்கு இழந்து போகுதுங்கிறத பிரசாந்த் கிஷோருக்கு நல்லாவே தெரியும். மக்கள் வந்து மிகப்பெரிய அதிருப்தியில திமுக மேல இருக்காங்கன்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலில் காணாம போயிருவாரு. ஏற்கனவே இந்த அணி தான் ரெண்டாவது அதிகமான ஓட்டு வாங்கக்கூடிய அணியா இருக்க போகுது. அதிகமான சீட்டு வெற்றி பெறதும் பாஜக அணி தான் வரப்போகுது. மக்கள் பெருசா எதிர்பார்க்கறாங்க அண்ணாமலை கிட்ட. அப்போ அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுல உறுதியாயிட்டாங்க. மோடிக்கு எதிராக இருந்த மனநிலையை மக்கள் மத்தியில மாறி இருக்கு இந்த தேர்தல் அப்படின்னா அது அண்ணாமலையினுடைய உழைப்பு. அதனால வாங்குவாரு, நிறைய வாங்குவாரு. வாங்கிவிட்டு திமுகவுக்கு வந்து திவசம் பண்ணிட்டு போயிருவாரு. கெஜ்ரிவால் வந்து ஒரு பெரிய ஆகச்சிறந்த ஒரு யோக்கியன். அந்த யோக்கியன் சொன்னா அது சரியா தான் இருக்கும். ஆனா அவர் சொன்னது சரியா தப்பா, அவர் எதை வச்சு சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா இவங்கெல்லாம் குற்றவாளிகள்ங்கிறது அவருக்கு தெரியும். அமலாக்கத்துறையா இருந்தாலும் சரிதான், வருமான வரித்துறையா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா NIA இருந்தாலும் சரிதான், அவங்களும் கூட தேர்தல் முடியது வரைக்கும் அடக்கி வாசிக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னாலும் சொல்லாட்டாலும் மு.க. ஸ்டாலின் கைதாக போறது உறுதி. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லியிருக்கார், கொள்ளையடித்து வைத்த பணங்க அத்தனையும் பிடுங்கப்படும் சொல்லியிருக்கார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
ஜி, நம்ம 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கட்சிக்காக வேலை செய்தவர் தான் பிரசாந்த் கிஷோர். அப்போது அவர் வந்து திமுக விட்ட இருந்து ஒரு 360 கோடி ரூபாய் வந்து சம்பளமாக வாங்கி கொண்டு அவர் வேலை செய்தார்னு பல இடங்கள்ல செய்திகளாக கூட வெளிவந்தது. நம்ம அதை பார்க்க முடிந்தது. இப்போது மீண்டும் 2024 சட்டமன்ற தேர்தலில் திமுக கட்சிக்காக மீண்டும் வேலை செய்வதற்காக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வர இருப்பதாகவும் அதற்கான ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகி உள்ளதாகவும் நம்ம செய்திகள்லாம் பார்க்க முடிகிறது. மீண்டும் திமுக கட்சியுடன் கூட்டணி வைப்பாரா, அதற்கான கையெழுத்து ஒப்பந்தமாகி உள்ளதா, இது குறித்தான உங்களுக்கு கிடைத்த தகவல்கள், செய்திகள் என்ன ஜி?
ஆமா, இதுல என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய பார்வைன்னு வச்சுடுங்க. என்ன அப்படின்னா, முதல் பாயிண்ட் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து இந்த வாட்டி இன்னும் வரக்கூடிய 2026 பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுகவுக்கு அணிக்கு ஆதரவாக அவர் பிரச்சாரம் செய்ய வரமாட்டார். இது என்னுடைய ஒரு கருத்து தான். ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் வந்து கொஞ்சம் அறிவாளி, தெளிவான ஆள். அவருக்கு அவர் எந்த கட்சிக்கு வேலை செய்கிறாரோ அந்த கட்சி நிச்சயமா வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அவர் அதுக்கு வேலை செய்வார். அது நான் அந்த இது வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த ஆள் வந்து அந்த இதுக்கு ஒத்துக்க மாட்டார், கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார். அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் 2026 திமுகவுக்கு அழிவு.
கண்டிப்பாக அழிவு தான், அதுல சந்தேகமே கிடையாது. இப்பவுமே அழிஞ்சிருக்கணும். இருந்தாலும் இது பாராளுமன்ற தேர்தல் அது இதுன்னு சொல்லி உருட்டலாம். அப்புறம் வந்து இப்பவும் வந்து கிட்டத்தட்ட நாங்க முதல் இடத்துல தான் இருக்கோம், நிறைய இடத்துல நாங்க தான் வெற்றி பெற்றோம், எங்களுக்கு தான் அதிகமான சதவீதம் ஓட்டு சதவீதம் எங்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து அதை காப்பாத்திடுவாங்க. காப்பாத்திட்டு போற வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியும், இன்னும் உத்தரவாதம் கிடையாது. ஆனால் அது திமுக வந்து மைனஸ்ல போகுதுங்கிறது அவருக்கு தெரியும். திமுக மக்கள் மத்தியில செல்வாக்கு இழந்து போகுதுங்கிறத பிரசாந்த் கிஷோருக்கு நல்லாவே தெரியும். மக்கள் வந்து மிகப்பெரிய அதிருப்தியில திமுக மேல இருக்காங்கன்னு தெரியும். இந்த கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டு, அது அப்புறம் எதிர் அணியில இருக்கக்கூடியவங்களுடைய, அதாவது அதிமுக கட்சியினுடைய பிளவுகள், அதன் மூலமாக அதிமுக அந்த பாஜக அணியில இல்லாம அவங்க எல்லாம் வெளியே போனது, அதை குறிப்பா எடப்பாடி பழனிசாமி வெளியே போனது, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கூட்டணி, அந்த வலுவான கூட்டணி எதிர்த்து ஒரு பலவீனமான ஒரு கூட்டணி இருக்க மாதிரி, இல்லைன்னா கூட்டணி இல்லாம உடைச்சி விட்டது, இதெல்லாம் சேர்த்து தான் வந்து அந்த இந்த ட்ரிக்கு மூலமா தான் வந்து திமுக அணிக்கு வந்து அதிகமான ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஆனா 2026 வரும்போது அப்படி இல்லை. எடப்பாடி இந்த தேர்தலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை காணாம போயிடுவாரு. அதே சமயத்துல ஓபிஎஸ் வெற்றி பெற்றுவாரு, டிடிவி தினகரனும் வெற்றி பெற்றுவாரு. இப்படி வரும்போது அவங்க வந்து நாங்க தான் உண்மையான அதிமுகங்கிறத மக்கள் மத்தியில, அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஈஸியா கொண்டு சேர்த்துருவாங்க. இது என்னுடைய கணிப்பு தான். ஆனா கண்டிப்பா இதுதான் நடக்கும், சேர்த்துருவாங்க. அப்படி சேர்க்கும் பட்சத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க ஏற்கனவே பாஜக அணியில தான் இருக்காங்க. ஏற்கனவே இந்த அணி தான் ரெண்டாவது அதிகமான ஓட்டு வாங்கக்கூடிய அணியா இருக்க போகுது. அதிகமான சீட்டு வெற்றி பெறதும் பாஜக அணி தான் வரப்போகுது. என்னுடைய கணிப்படி 14க்கு மேல வெற்றி பெறுவாங்கிறது, எந்த அணி வெற்றி பெறுங்கிறது என்னுடைய கணிப்பு. பார்ப்போம். கடைசி நேரத்தில் பணத்தெல்லாம் அள்ளி வீசினாங்க திமுக தரப்புல. இருந்தாலும் என்ன நடக்குன்னு பார்ப்போம். எது எப்படி இருந்தாலும் அதிகமான சதவீதம் ஓட்டு வாங்குறதும் சீட்டு வாங்குறதும் பாஜக அணியாக வரும்போது இதுதான் அடுத்து திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவா வருங்கிறது மக்களுக்கே புரிஞ்சிடும். பிரசாந்த் கிஷோருக்கு மட்டும் புரியாத, அவருக்கும் தெரியும். அப்ப அவருடைய வாயினாலே தமிழகத்துல வந்து 20% ஓட்டுக்கு மேல பாஜக வந்துரும்னு சொல்லிட்டாரு ஏற்கனவே. பாஜக அணி, பாஜக கூட்டணி வந்து 20% மேல ஓட்டு வந்துரும்னு அவருக்கு வாயினாலே சொல்லியிருக்கார். அப்ப அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அதுதான் வந்து தமிழக மக்களுடைய அடுத்த ஆளுங்க. திருப்ப இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அண்ணாமலை. அண்ணாமலை வந்து மக்கள் பெருசா எதிர்பார்க்கறாங்க அண்ணாமலை கிட்ட. அப்போ அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுல உறுதியாயிட்டாங்க. பாராளுமன்ற தேர்தலிலே அவருக்கு இவ்வளவு ஆதரவு கிடைக்குன்னா அண்ணாமலையினால கிடைக்கிற ஆதரவு தான். மோடிக்கு எதிராக இருந்த மனநிலையை மக்கள் மத்தியில மாறி இருக்கு இந்த தேர்தல் அப்படின்னா அது அண்ணாமலையினுடைய உழைப்பு, அவருடைய வரவுக்கு பிறகு நடந்தது. இதெல்லாம் பிரசாந்த் கிஷோருக்கு நல்லா தெரியும். அதனால திமுகவுக்கு வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒருவேளை அவரும் ஒரு வியாபாரி தானே, ஏதோ ஒரு பிஸ்னஸ் தானே பண்றாரு. 370 கோடி கொடுத்ததா சொன்னாங்க போன எலெக்ஷனுக்கு. இந்த எலெக்ஷனுக்கு கண்டிப்பா அது டபுளா இருக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா 5 வருஷத்துக்கு பிறகு டபுள் ஆகும்ல.
அதாவது நீங்க வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இல்லைன்னா ஒரு பேங்க்ல ஒரு டெபாசிட், பிக்சட் டெபாசிட் போட்டீங்கனாலே 5 வருஷத்துல அது டபுள் ஆகும். அப்போ இவர் மட்டும் டபுளாக கேட்க மாட்டாரா? அப்புறம் நிறைய கொள்ளையடிச்சிருக்காங்க, எல்லா கதையும் அவருக்கு தான் தெரியுமே. அதனால வாங்குவார், நிறைய வாங்குவார். வாங்கிவிட்டு திமுகவுக்கு வந்து திவசம் பண்ணிட்டு போயிடுவார். வந்தாருன்னா, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். வந்தாருன்னா கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து திமுகவுக்கு தேவசம் தான் பண்ணுவார். அப்படிதான் நான் இந்த இதை நான் பார்க்குறேன்.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து சொல்றாரு, மீண்டும் பாஜக வெற்றி பெற்றால், அதாவது மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமர் ஆனால் ஸ்டாலின் அவர்களும் மம்தா பானர்ஜி அவர்களும் சிறை செல்வார்கள் அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க நீங்க? இவர்கள் வந்து சிறை செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், கெஜ்ரிவால் வந்து ஒரு பெரிய ஆகச்சிறந்த ஒரு யோக்கியன். அந்த யோக்கியன் சொன்னால் அது சரியாக தான் இருக்குங்கிறது என்னுடைய கணக்கு. அதாவது அவர் ஒரு முதலமைச்சர், அவர் இந்த கூட்டணியில தான் இருக்கார். அப்போ இருந்துட்டு அவர் சொல்றாருன்னா அவருக்கு தெரியாம இருக்கார்ல, இதே இவங்க பண்ண வண்டவாளம் அவருக்கு தெரியும். அப்போ அடுத்த நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்னா, ஆனால் அவர் சொன்னது சரியா தப்பா, அவர் எதை வச்சு சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இவங்கெல்லாம் குற்றவாளிகள்ங்கிறது அவருக்கு தெரியும். கெஜ்ரிவால் மட்டும் வந்து அயோக்கியம் கிடையாது, அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டும் இல்லை, மம்தா பானர்ஜி அதை விட பெரிய மோசடி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்டாலின்காரு சொல்லவே வேண்டாம், அவங்க எல்லாம் இதை விட ஏராளமாக கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்கிறத அவர் அதன் மூலமா சொல்ல வரக்கூடிய விஷயம் அதுதான். அதனால அது கண்டிப்பாக தேர்தலுக்கு பிறகு அவங்க கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க, மோடி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அடிப்படையில் அவர் சொல்றதாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னொரு முக்கியமான பாயிண்ட், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த போதை பொருள் கடத்தல்னு ஒன்று இருக்குல்ல, அதுல வந்து ஜாபர் சாதிக்கு மாட்டினான்ல, அவன் மாட்டினவன் அதுக்கு அடுத்து வந்து நீங்க பாருங்க, இந்த எலெக்ஷன் வந்த உடனே அந்த எல்லாம் அப்படியே கொஞ்சம் பெண்டிங்கில் வச்சிருக்காங்க. பெரிய அளவில் எந்த இதுவாக இருந்தாலும் விசாரணை இல்லாமல் எல்லாமே கொஞ்சம் அப்படிதான் அடக்கி தான் வச்சிருக்காங்க. பெரிய அளவில் விசாரணை இல்லை, அடுத்த லெவல் அடுத்த கட்டம் போகிறது அதெல்லாம் எதுவுமே பண்ணலை, சைலண்டாக வச்சிருக்காங்க. ஏன்னா தேர்தல்னால அதுக்கு ஒரு அது கோர்ட் நடவடிக்கையிலையும் சில விஷயங்களை அப்படி தான் தளர்த்துறாங்க. உதாரணத்துக்கு தமிழகத்தில் வந்து திரு ஆனந்த் வெங்கடேசன், அந்த நீதி அரசர் கையில் நிறைய தானாக முன் வந்து எடுத்த வழக்குகளெல்லாம் இருக்கு. ஆனால் அந்த தேர்தல் இதெல்லாம் ஆரம்பிச்சு இந்த பரிவர்த்தனை இப்போ தேர்தல் நடவடிக்கைகளெல்லாம் தொடங்கி வேலையெல்லாம் ஆரம்பிச்சு போன உடனே அவர் வந்து அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுட்டே போறாரு. இது வரைக்கும் அந்த முடிவாக எந்த பெரிய உத்தரவுகள் எதுவுமே பிறப்பிக்கலை. அது வந்து தேர்தலை முன்னிட்டு அவங்க அதை அப்படி ஒரு இதை வச்சிருக்காங்க, ஒரு சம்பிரதாயம் இருக்குது, சட்டப்படி இப்படிதான் பண்ணணும்னு இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் அது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து தேர்தலை இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அதனால அதை தவிர்க்கிறதுக்கு அந்த மாதிரி செய்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் அமலாக்கத்துறையாக இருந்தாலும் சரிதான், வருமான வரித்துறையாக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா NIA இருந்தாலும் சரிதான், அவங்களும் கூட இந்த அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தேர்தல் முடியது வரைக்கும் சில விஷயங்களை தவிர்க்க முடியாம அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நடந்தது வேற கதை. அதுக்கு பிறகு உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஓட்டுப்பதிவெல்லாம் தொடங்கின பிறகு உள்ளது பாருங்க, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அடக்கி வாசிக்கிறாங்க. அது இல்லாத மற்றவங்களெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்க, இவங்களை மட்டும் விட்டு வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த போதை பொருள் கடத்தல்ல மு.க. ஸ்டாலின்காரு குடும்பம் மாட்டும் அதுல வந்து அவங்க நேரடியாகவே அதில் பங்கெடுத்ததாக தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிச்சயமாக இவர் அதில் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது போக மணல் கொள்ளையில 5 மாவட்ட கலெக்டர் இப்போ உள்ள மாட்டிட்டு கிடக்குறாங்கல்ல, அதுல இவங்க தப்பிக்கிறதுக்கு என்னெல்லாமோ பண்ணி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சட்டத்தை வளைச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து ரூட்டு நேரடியாக கோபாலபுரத்துக்கு தான் போகுது, ஸ்ட்ரைட்டா போகுது. அப்ப இதெல்லாம் வந்து விசாரணை நடத்தும் போது டெல்லியில எப்படி முதலமைச்சர் வந்து ஜெயிலில் கிடந்தாரோ அதே மாதிரி தான் இவங்களும் ஜெயிலில் கிடக்கணும். அவருக்கு ஏதோ ஒரு வகையில ஜாமீன் கொடுத்துருக்காங்க, இடைக்கால ஜாமீன் தான். அதுவும் கண்டிப்பா 1ஆம் தேதியோட அதுவும் முடிஞ்சிடும். அடுத்த மாசம் 1ஆம் தேதி பழையபடி ஒரு ஜெயிலில் போய் திகாரில் களி திங்க ஆரம்பிச்சிருவாரு. இவருக்கு வந்து அந்த வாய்ப்பு கூட இருக்காது, உள்ளே தான் இருப்பார். நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின்கார் வந்து அப்புறம் பெர்மனண்டா உள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னாலும் சொல்லாட்டாலும் மு க ஸ்டாலின் கைதாக போறது உறுதி. நான் அப்படித்தான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகளை உற்று கவனித்தால் இப்படிதான் நமக்கு புலப்படுது. அதனால கைது வந்து கன்ஃபார்மா இவங்க பண்ணுவாங்க. இது போக இன்னும் நிறைய கேஸுகள் வந்து செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்டா இருக்கட்டும், அவர்கிட்ட இருந்து கிடைச்ச ஆதாரங்களா இருக்கட்டும், இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை கையில வச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த நடவடிக்கைகள் கடுமையா இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து மோடி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லியிருக்கார். கொள்ளையடித்து வைத்த பணங்க அத்தனையும் பிடுங்கப்படும்னு சொல்லியிருக்கார். திமுகவை பார்த்து நேரடியாகவே தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது தமிழகத்துல வந்து நெல்லையிலேயும் அந்த கருத்தை சொல்லியிருந்தாரு, இன்னும் பல இடங்கள்லையும் அதை சொல்லியிருந்தாரு. இது போக இன்னும் மேற்கு வங்காளத்திலையும் இந்த கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னாலும் இந்த எல்லா திமுக காரன்லாம் யோக்கியம் கிடையாதுன்னு உலகத்துக்கே தெரியும். மிகப்பெரிய கொள்ளை கும்பலுங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அதே கதை தான் மம்தா பானர்ஜியும். அதனால நிச்சயமா இவங்க எல்லாம் வந்து அதுல அடுத்தடுத்த நடவடிக்கை எடுக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கா இவங்க எல்லாம் ஜெயில் கழித்துக்க போறது உறுதிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, வணக்கம்.